உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு தகுதி. எந்த ஒரு பொருள் மேலே நம்ம ஆசைப்படணும்னாலும் அந்த பொருளை வைத்து கொள்வதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். தகுதி அறிந்து ஆசைப்படணும் எதுவாக இருந்தாலும். இதை தான் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவபெருமானுடைய குடும்பத்தில் நாரதர் வந்து ஞானப்பழத்தை கொடுக்க, அதை வந்து கொடுக்கணுன்னா யாருக்கு தகுதி இருக்குது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகருக்கும் முருகருக்கும் அவர் ஒரு போட்டி வச்சார். அந்த போட்டி என்னென்னா, இந்த உலகத்தை யார் முதல்ல சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஞானப்பழம் அப்படின்னு சொன்னார். முருகன் வந்து மயில் எத்துன்னு வேகமாக கிளம்பி போயிட்டான். விநாயகர் என்ன பண்ணார், அவருடைய வாகனத்தை வச்சுன்னு வேகமெல்லாம் போக முடியாது. அதனால் அவர் மூளையை பயன்படுத்தி அவங்க அப்பா அம்மாவே சுற்றி வந்து, என்னுடைய அப்பா அம்மா நீங்கள் தான் எனக்கு உலகம், அதனால் நான் உங்களை சுற்றி வந்துட்டேன், எனக்கு அந்த பழத்தை கொடுங்க அப்படின்னு அவர் கேட்கவும் வேறு வழி இல்லாமல் கொடுத்துட்றாங்க. முருகன் வந்து கேட்குறான், என்ன இப்படி பண்ணிட்டீங்க, நான் தானே உலகத்தை போய் சுற்றி வந்தேன், இவர் இங்கே தானே இருந்தார், எப்படி கொடுத்தீங்கன்னா? அவன் தான் அந்த மாதிரி சொன்னான், அவன் சொன்னதும் பொருத்தமாக தான் இருந்துச்சு, அதனால் நாங்கள் பழத்தை அவனுக்கு கொடுத்துட்டோன்னு சொன்னான். இதை கேட்காம அவன் முருகன் வந்து கோபித்து கொண்டு போய் மலை மேலே உட்காந்துட்டான். இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? கடவுளே ஆனாலும் ஒரு பொருளை அடைவதற்கு அந்த பொருளுக்கு அடைவதற்கு உண்டான தகுதியை அவர்கள் பெற்றிருக்கிறார்களா என்று சோதிக்கிறார் இல்லையா? அது இயல்பு தானே. இன்றைக்கி தகுதி இல்லாமையே நிறைய பேர் எனக்கு தான் வேணும், எனக்கு தான் வேணும்னு சில பொருள்கள் மேலே ஆசைப்படுறாங்க. அது மிகவும் தவறு. அப்படியே அதை கொடுத்தாலும் அதை வாங்கி அதை சரியாக பயன்படுத்தலைன்னா அவங்களுக்கு அது பயன்படாமலே போயிடும். அது மாதிரி தான் இன்னொருத்தர் என்ன பண்ணார், அவர் நல்ல வசதியானவர், பணக்காரர், நிறைய தொழில்களுக்கு அதிபதி அவர். அதனால் தொழிலதிபர் தான் அவர். சரி, நமக்கு பிறகு இந்த தொழிலையெல்லாம் கவனிக்கிறதுக்கு நம்ம பசங்களில் யார் திறமையானவனாக இருப்பான் அப்படின்னு சோதிக்கலான்னு அவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு பிள்ளைகளையும் கூப்பிட்றாரு. அடுத்து வந்து பொறுப்பு நான் உங்களுக்கெல்லாம் கொடுக்கலான்னு இருக்கேன், அதில் யார் தகுதியாக இருக்கிறீங்கன்னு பார்க்கறதுக்காக ஒரு சோதனை வைக்க போகிறோம் உங்களுக்கு, அதை செய்கிறீங்களான்னு கேட்டார். ஓ, கண்டிப்பாக செய்கிறோன்னா, இந்தா பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு 100 ரூபா காசு கொடுத்து, இந்த 100 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி உங்களுக்கு தனித்தனியாக ஒரு அறை கொடுக்குறேன், அந்த அறை முழுக்க நீங்கள் நிரப்பி வைக்கணும்.
யார் நல்லா செய்கிறீங்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேரும் வந்து கூப்பிட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் செஞ்சிட்டோம், அறையை நிரப்பிட்டோம், வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு பையன், வாங்கப்பா முதல்ல என் ரூமை பாருங்க அப்படின்னு கூப்பிட்டு போனான். அந்த அறையில் பார்த்தா அந்த வைக்கோல் இருக்குதுல்ல, அந்த வைக்கோலை வாங்கின்னு வந்து அறை பூரா பரப்பி வச்சுட்டான். ஒரே அவனுக்கு பெருமிதமாயிடுச்சு, 100 ரூபாயில் இவ்வளோ வைக்கோல் வாங்கி வந்து நம்ம அந்த அறையை பூரா நிரப்பிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டுன்னு. சரி, அடுத்த பையன் எனக்கு பார்த்து கேட்டார், நீ என்னப்பா பண்ணேன்னு. நான் இனிமேல் தான் பண்ண போகிறேன் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போனான். இவர் பின்னாடியே போனார். போயிட்டு அந்த அறையை திறந்துட்டு, அப்பா உள்ளே வாங்கப்பான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு கதவை சாத்திட்டான். சாத்திட்டு ஒரு மெழுகுவர்த்தியை அங்கே ஏற்றி வச்சான். உடனே என்ன ஆச்சு, அந்த ஒளியானது, அந்த வெளிச்சம் அந்த அறை பூராவும் நிரம்பிடுச்சு. முதல் பையன் அவனுக்கு கொடுத்த அந்த 100 ரூபாயும் செலவு பண்ணிட்டான். அது நமக்கு பயன்படாத ஒரு பொருளை கொண்டு வந்து நிரப்பிட்டான் அறையை. ஆனால் இவன் ஒரே ஒரு 10 ரூபாய் ஒரு மெழுகுவர்த்தி வாங்கின்னு வந்து அந்த அறையை ஒளியால் நிரப்பிட்டு மிச்சம் 90 ரூபாயை அவன் சேமித்தான். அப்போ தான் முடிவு பண்ணார் அவர், இந்த பையன்தான் நம்ம சொத்துக்களை காப்பாற்றக்கூடியவன், இன்னமும் அதை பெருக்கவும் செய்வான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. இப்போ ரெண்டு குடும்பத்துலேயும் ரெண்டு ரெண்டு பிள்ளைகளை பற்றி நீங்கள் பார்த்தீங்க. அப்போ அந்த குடும்பத்துலையும் சரி, இந்த குடும்பத்துலையும் சரி, எந்த பிள்ளைகள் செஞ்சது சரியானது அப்படின்னு நீங்கள் உங்கள் முடிவுக்கே விட்டுறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அது மாதிரியான பிள்ளைகள் நமக்கும் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு உங்களுக்கும் பல பேருக்கு தோணலாம். இதைத்தான் வள்ளுவரும் சொன்னார். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் அப்படின்ற திருக்குறளில் என்ன சொல்லியிருக்காரு? இவன் இந்த கருவியை வச்சு இவனால் தான் இந்த ஒரு வேலையை செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட அந்த வேலையை கொடுத்தோம்னா தான் அந்த வேலையை அவன் சிறப்பாக செஞ்சு முடிப்பான் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இது வந்து எல்லார் வாழ்க்கையிலும் கடைபிடிச்சா இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், அடுத்து பெல் பட்டனையும் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.